இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: சீடர் முணுமுணுத்தல், பேதுருவின் அறிக்கை. யோவான் நற்செய்தி நூல் பிரிவு ஆறு, இறை சொற்றொடர்கள் அறுபது முதல் அறுபத்தொன்பது முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இயேசுவை பலரும் ஏற்றுக்கொள்ளவில்லை என ஏற்கனவே பார்த்தோம். இங்கு குறிப்பாக அன்றை இயேசுவின் சீடருள் பல அவரை விட்டு விலகின என வெளிப்படையாக கூறப்பட்டுள்ளது. ஒத்தமை நற்செய்திகளிலும் சீடர்கள் இவ்வாறே செயல்படுவதாக நாம் பார்க்கிறோம். இயேசுவையும் அவருடைய போதனையும் ஏற்றுக்கொள்வது எளிதான செயல் அன்று. இயேசு மீது நம்பிக்கை என்பது கடவுளின் கொடை. எனினும் சீடர்கள் எல்லாரும் அவரை விட்டு விலகவில்லை. சீடருள் இயேசுவுக்கு நெருக்கமானோர் அவரை விட்டு பிரிந்து செல்லவில்லை. குறிப்பாக அவரோடு மிக நெருங்கிய நட்பில் இருந்த திருத்தூதர் அவரை விட்டு விலகவில்லை. இயேசுவின் போதனைகளை புரிந்து கொள்ளவில்லை என்றாலும் அவரை விட்டு விலகும் எண்ணம் கூட அவர்களுக்கு வரவில்லை. இதைத்தான் இப்பகுதியில் திருத்தூதர்களின் தலைவர் பேதுருவே நம்பிக்கை அறிக்கையாக வெளியிடுகிறார். அன்பார்ந்தவர்களே, இதுவரை இயேசுவை சாராத மற்றவர்கள் இயேசுவின் போதனை ஏற்றுக்கொள்வது கடினம் என்றும் அது குழப்பத்தை உண்டாக்குறது என்றும் சொல்லி வந்தனர். ஆனால் இன்றைய நற்செய்தி பகுதியில் இயேசுவோடு உடனிருந்த சீடர்களே இயேசுவின் போதனை கேட்டு இதை ஏற்றுக்கொள்வது கடினம், இப்பேச்சை கேட்டுக்கொண்டிருக்க முடியுமா என்று சொல்லிக் கொள்கிறார்கள். இயேசுவின் போதனை சீடர்களுக்கு ஏற்றுக்கொள்வதற்கு கடினமாக இருக்கிறது. வார்த்தைக்கு பொதுவாக பல்வேறு வடிவங்களை நம்மால் கொடுக்க முடிகிறது. ஏனென்றால் வார்த்தைகள் நம்மை செதுக்க, உருவாக்க, வெளிப்படுத்த பயன்படுகின்றன. ஆனால் கடவுளின் வார்த்தை மட்டுமே நமக்கு இன்னொரு வாழ்வை கொடுக்கின்றன. இதனை பேதுரு தம் வாழ்வில் உணர்கிறார். அதனால்தான் நிலை வாழ்வு தரும் வார்த்தை உம்மிடமே உள்ளது என்றார்.
கிறிஸ்தவ மறையை பொறுத்தவரையில் இரண்டு கடினமான காரியங்களை நாம் பார்க்கலாம். ஒன்று, நம்மை முழுவதும் இயேசுவிடம் சரணடைய செய்ய வேண்டும். இரண்டாவது, இயேசு சொல்கிற வார்த்தைகளை செயல்படுத்த வேண்டும். இதில் முதல் காரியம் அனைவரும் செய்கிற எளிதான ஒன்று. ஆனால் இயேசுவின் மதிப்பீடுகளை, விழுமியங்களை வாழ்வாக்குவது எல்லோராலும் முடிகின்ற ஒன்றல்ல. ஏனென்றால் அது ஒரு சவாலான வாழ்வு, நம்மை ஒருத்து வாழ்கின்ற வாழ்வு. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இயேசுவின் சொற்களை நம்பிக்கையோடு ஏற்று வாழ்வாக்குகின்றேனா? உணவாக வரும் இயேசுவை ஏற்று தியாகச் செயல்களில் ஆர்வமாக ஈடுபடுகின்றேனா? இயேசுவின் வாழ்வுக்கும் பணிக்கும் முழு ஆதரவு வழங்குகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இயேசுவின் சொற்கள் மேல் நம்பிக்கை வைத்து வாழவும், உணவாக வரும் இயேசுவை ஏற்று தியாகச் செயல்களில் ஆர்வமாக ஈடுபடவும், இயேசுவின் வாழ்வுக்கும் பணிக்கும் முழு ஆதரவு வழங்கவும் வரம் தாரும். ஆமீன்.